தமிழ் மக்கள் சார்பாக ஒரு பொது வேட்பாளரை களமிறக்க வேணும்னு சொல்லி உங்கள்கிட்ட யார் சொன்னேன்? வடகிழக்கு அல்ல சர்வதேசம், புலம்பெயர் தேசம், டயஸ்போரா அல்ல முன்னாள் போராளிகள் அல்ல நாங்கள் சொன்னாங்களா? நாங்கள் சொன்ன நாங்களோ? நீங்கள் எங்கேயாவது இந்த ஒரு எட்டு பத்து மாவட்டத்தில் ஒரு கருத்து கணிப்பிட்டு மக்களை கூப்பிட்டு பேசுனீங்களோ? தனி தமிழ் வேட்பாளர் ஒரு ஆள் களமிறக்க வேணும்னு சொல்லி மக்களால் தெரிவிக்கப்பட்டதோ? இல்லை தானே. வடகிழக்கு மாகாணத்தில் நீங்கள் இருக்கிறீங்க ஒரு மூணு நாலு பேர் ஒன்றாம் நம்பர் புறாடுகள். இந்த இபிஆர்எல்எஃப் டெலோ பிளாட்டில் இருக்கிற ஆரம்பத்தில் தொண்ணூறாம் ஆண்டு காட்டி கொடுத்து புலி பிடிக்க போகிறோன்னு சொல்லி ஆமி ரேஷனையும் பண்ணி சாப்பிட்டு கொண்டு இந்த மக்களை சீரழிச்சவங்க நீங்கள். போராட்டம் சித இந்த போராட்டங்களை சிதைச்சவங்க நீங்கள். சிதைச்சு சின்ன பின்னமாக்கிட்டு இன்றைக்கு தேசியத்தை பற்றி கதைக்க வாரீங்க நீங்கள். தமிழ் தலை தலைமை என்ன தமிழ் வேட்பாளர் ஜோக்கர் விளையாட்டு விளையாட வேணாம். ஆனால் தமிழ் பேசும் மக்களுக்கு தெரியும் யாருக்கு வாக்களித்தால் எங்களுக்கு கிடைக்கக்கூடியது கிடைக்குமான்னு சொல்லி. ஆனால் ரணில் விக்ர ரணில் விக்ரமசிங்கவால் முடியும். வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள எந்த மக்களுக்கு எந்த மக்கள் எந்த மக்களுக்கான இருப்பிடம் உறுதிப்படுத்தப்பட வேணும்.
பொது வேட்பாளர் ஊடாக என்னத்தை சாதிக்க போறோம்ன்றது இன்னமும் தெளிவில்லாத போது, எங்களுடைய மக்களுக்கு நீண்ட பிரச்சனைகள் இருக்கும் போது வெல்ல போற ஜனாதிபதி அவர்களுக்கு அல்லது வெல்ல போற ஜனாதிபதி வேட்பாளர் அல்லது இரண்டாவது கட்டமாக வரக்கூடிய வேட்பாளரோட கூட பேசாமல் நாங்கள் தெரிஞ்சே அதாவது ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்று சொல்லுகின்ற வேட்பாளருக்கு கூட ஆதரவிச்சு நாங்கள் இதால் அடையக்கூடியது என்னவென்றதை இன்றைக்கு எங்களுடைய மக்கள் நீண்ட பசி, நீண்ட தேவை, நீண்ட போராட்டத்தில் ஒன்று இருக்கும் போது அந்த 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 விடயங்களை பூர்த்தி செய்யாமல் நாங்கள் என்ன விஷயத்தை இதனூடாக அடைய போறோம் என்றது கேள்விக்குறியாகவே இருக்கிறது.